வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். ஈரான் இஸ்ரேல் மோதலால் இலங்கையின் பொருளாதாரம் பாரியளவில் பாதிக்கப்படும் எச்சரிக்கும் எதிர்க்கட்சி. ஈரானின் அதிரடி முடிவு, மீண்டும் எரிபொருள் விலைகள் உயரும் அபாயம். இஸ்ரேலில் உள்ள அனைத்து இலங்கையர்களும் விழிப்புடன் இருக்கவும் வந்தது எச்சரிக்கை. சூரிய சக்தி கட்டமைப்பின் மின் அலகுக்கான கட்டணம் அதிகரிப்பு. நாட்டில் அரிசிக்கு தட்டுப்பாடா, பேராசிரியர் விடுத்த எச்சரிக்கை. யாழில் திடீரென சுழற்றி அடித்த காற்று, மின்சாரம் துண்டிப்பு, நிறுத்தப்பட்ட இசை நிகழ்ச்சி. குழப்பத்தில் இருக்கும் அனுர விமர்சித்த நாமல். உயர்தரத்தில் சிறந்த பெறுபேறுகளை பெற்ற மாணவர்களுக்கு ஒரு லட்சம் ரூபா ஆரம்பிக்கப்பட்ட பாராட்டு நிகழ்வு. மோசடியில் ஈடுபட்ட அரசியல்வாதிகளின் முகவரியாக மாறியுள்ள சிறைச்சாலைகள், அமைச்சர் அதிரடி கருத்து. அணையா விளக்கு போராட்டத்திற்கு ஆதரவாக போராட்டம், சாணக்கியன் எம்பி அழைப்பு.
உங்கள் விடுமுறையை மகிழ்வுடன் கழிக்க குளிரூட்டப்பட்ட, குளிரூட்டப்படாத அறைகள், இணைந்த குளியலறை வசதிகள், போக்குவரத்து வசதிகள், இலவச வைஃபை மற்றும் சிசிடிவி கேமராவுடன் கூடிய இருபத்தி நான்கு மணி நேர பாதுகாப்பு வசதிகளுடன் இன்னும் பல சேவைகளை வழங்குகின்றது சாய் ஹாலிடே இன். இலக்கம் நூற்று முப்பத்தி ரெண்டு, கச்சேரி நல்லூர் வீதி, யாழ்ப்பாணம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் இரண்டு ஒன்று இரண்டு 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 நான்கு ஆறு ஒன்று ஐந்து, பூஜ்ஜியம் இரண்டு ஒன்று இரண்டு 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 நான்கு ஆறு ஒன்று ஆறு.
ஈரான் இஸ்ரேல் மோதலானது இலங்கை போன்ற சிறிய நாடுகளின் பொருளாதாரத்தில் நேரடியாக பாதகமான தாக்கத்தை செலுத்தும். அவற்றை எதிர்கொள்வதற்கு இப்போதிருந்தே முன்னாயத்தங்களை செய்ய வேண்டும். ஆனால் அரசாங்கத்திடம் அவ்வாறு எவ்வித முன்னாயத்தங்களும் இல்லையென ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய அமைப்பாளர் திஸ்ஸ அத்தநாயக்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் உள்ள ஐக்கிய மக்கள் சக்தி அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், எமது நாட்டின் தேயிலை ஏற்றுமதியில் ஈரான் முன்னிலையில் உள்ளது. அது மாத்திரமின்றி மத்திய கிழக்கில் எரிபொருள் விநியோகத்தில் ஈரான் பிரதான பங்கினை வகிக்கிறது.
மறுபுறம் இஸ்ரேலில் அதிகளவான இலங்கையர்கள் தொழில் புரிகின்றனர். இந்த இரு நாடுகளுக்கும் இடையிலான மோதல்களால் எம்மை போன்ற சிறிய நாடுகளின் பொருளாதாரம் பாரிய அளவில் பாதிக்கப்படும். அத்தோடு டொலர் நெருக்கடியும் ஏற்படும். எனவே இவற்றை கருத்தில் கொண்டு முன்னாயத்த நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும். உலக யுத்த நிலைமையும் அமெரிக்காவின் பொருளாதார பின்னடைவும் இலங்கைக்கு சிறந்த வாய்ப்பாகும் என அமைச்சர் சுனில் ஹந்துனெத்தி குறிப்பிடுகிறார். அது எவ்வாறு என்று எமக்கு புரியவில்லை. எரிபொருள் நெருக்கடி ஏற்பட்டால் ஏனைய அனைத்து பிரச்சினைகளும் இயல்பாகவே அதிகரிக்கும். இது எவ்வாறு இலங்கைக்கு சாதகமாகும்? அரசாங்கத்தின் அறிவற்ற கருத்துக்களால் இறுதியில் நாட்டு மக்களே பிரச்சினைகளை எதிர்கொள்ள நேரிடும் என்றார். உலகின் எரிபொருள் வர்த்தகத்தில் மிக முக்கிய பங்கு வகிக்கும் ஹார்முஸ் ஜலசந்தி எனப்படும் ஹார்முஸ் நீர்முனையை மூடுவதற்கு ஈரான் நாடாளுமன்றம் அனுமதி அளித்துள்ளது. உலக நாடுகளின் கச்சா எண்ணெய் வர்த்தகமானது ஹார்முஸ் நீர்முனை வழியாகவே நடைபெற்று வருகிறது. ஹார்முஸ் நீர்முனையை கடந்து அரபிக்கடல் வழியாக உலகின் பிற பகுதிகளுக்கு கச்சா எண்ணெய் கப்பல்கள் செல்கின்றன. தற்போது அமெரிக்காவின் தாக்குதலை தொடர்ந்து ஹார்முஸ் நீர்முனையை மூடுவதற்கு ஈரான் நாடாளுமன்றம் அனுமதி அளித்துவிட்டதாக கூறப்படுகிறது. இதனால் இலங்கை உள்ளிட்ட உலக நாடுகளில் பெட்ரோல், டீசல் விலை மிக கடுமையாக உயரும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இஸ்ரேலின் தற்போதைய சூழ்நிலையை கருத்தில் கொண்டு இலங்கைக்கு பயணிக்க விரும்புவோருக்கு அறிவிப்பொன்று வெளியிடப்பட்டுள்ளது. இவ்வாறு இஸ்ரேலில் இருந்து இலங்கைக்கு பயணிக்க விரும்புவோருக்காக ஜோர்தானின் அம்மானில் இருந்து இந்தியாவின் புதுடெல்லிக்கு சேவையில் ஈடுபடும் இந்தியன் ஏர்லைன்ஸ் விமானங்களில் சில இருக்கைகளை வழங்க இந்திய அரசாங்கம் ஒப்புக்கொண்டுள்ளது. அதன்படி இந்த விமானங்களில் பயணிக்க விரும்புவோர் இஸ்ரேலில் உள்ள இலங்கை தூதரகத்தில் வந்து பதிவு செய்யுமாறு அந்த தூதரகம் அறிவித்துள்ளது. அதன்படி டெல் அவிவிலிருந்து ஜோர்தானின் அம்மானுக்கும் அம்மானில் இருந்து புதுடெல்லிக்கும் போக்குவரத்து வசதிகள் இலவசமாக வழங்கப்படும். அதே நேரத்தில் புதுடெல்லிக்கும் கொழும்புக்கும் இடையிலான விமானத்திற்கான டிக்கெட்டுகளை பணம் செலுத்தி வாங்க வேண்டும். ஜூன் மாதம் இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்து ஆகிய திகதிகளில் மட்டுமே இதற்கான பதிவு நடவடிக்கைகள் இடம்பெறும் என்று இஸ்ரேலில் உள்ள இலங்கை தூதரகம் மேலும் தெரிவித்துள்ளது. அத்தோடு இஸ்ரேலில் வசிக்கும் இலங்கையர்கள் உள்ளூர் பாதுகாப்பு வழிமுறைகளை கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும் என்று இஸ்ரேலில் உள்ள இலங்கை தூதரகம் அறிவுறுத்தியுள்ளது. மத்திய மற்றும் வடக்கு இஸ்ரேலில் உள்ள நகர்ப்புறங்களை குறிவைத்து நேற்று காலை பல ஏவுகணை தாக்குதல்கள் நடத்தப்பட்டதாக இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் நிமல் பண்டார தெரிவித்துள்ளார். இதேவேளை இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சின் கூற்றுப்படி நிலைமை தொடர்ந்து மோசமடையக்கூடும் என்று கூறப்பட்டுள்ளது. எனவே இஸ்ரேலில் உள்ள அனைத்து இலங்கையர்களும் விழிப்புடன் இருக்கவும் அவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய அதிகாரப்பூர்வ வழிகாட்டுதல்களை பின்பற்றவும் தூதுவர் வலியுறுத்தினார்.
மின்கலத்துடன் கூடிய கூரையில் பொருத்தும் சூரிய சக்தி கட்டமைப்பின் மின் அலகுக்கான கட்டணம் அதிகரிக்கப்பட்டுள்ளது. இலங்கை மின்சார சபை இதனை தெரிவித்துள்ளது. அதற்கமைய ஒரு அலகுக்காக செலுத்தப்படும் கொடுப்பனவை இருபத்தி ஏழு ரூபாவிலிருந்து நாற்பத்தி ஐந்து ரூபா வரை அதிகரிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பெரும்போக நெற்செய்கையின் போது எதிர்பார்த்தளவு விளைச்சல் கிடைக்காமையினால் எதிர்வரும் காலங்களில் அரிசியை இறக்குமதி செய்வதற்கான நிலை ஏற்படும் என பேராதனை பல்கலைக்கழகத்தின் சிரேஷ்ட பேராசிரியர் புத்தி மரம்பே தெரிவித்துள்ளார். கண்டியில் நடைபெற்ற நிகழ்ச்சியொன்றில் கருத்துரைத்த பேராசிரியர் மூன்று லட்சத்து ஐம்பதாயிரம் மெட்ரிக் டன் அரிசியை இறக்குமதி செய்ய வேண்டிய நிலை ஏற்படும் என குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் இதுவரை அரிசியை இறக்குமதி செய்ய வேண்டிய அவசியம் ஏற்படவில்லை என பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்தார். இதனிடையே நாட்டின் சில பகுதிகளில் சிறுபோகத்திற்காக பயிரிடப்பட்ட நெல் செழிப்பாக வளர்ச்சி அடையவில்லை என விவசாயிகள் கவலை வெளியிட்டுள்ளனர். சிறுபோக நெற்செய்கைக்காக அரசாங்கத்தினால் வழங்கப்பட்ட உரத்தின் தரத்தில் ஏற்பட்ட மாற்றமே இதற்கு காரணம் என விவசாயிகள் குற்றம் சுமத்தியுள்ளனர். யாழ்ப்பாணத்தில் பல பிரதேசங்களில் நேற்றிரவு பாரிய சுழல் காற்றுடன் மழை பெய்த நிலையில் மரங்கள் முறிந்து விழுந்துள்ளன. இடிமழையுடன் பலத்த காற்றும் ஏற்பட்டுள்ளது. இதேவேளை பாரிய காற்றினால் மின்சாரம் பல பகுதிகளில் துண்டிக்கப்பட்டது. மரங்கள் முறிந்து விழுந்து சேதம் ஏற்படும் பட்சத்தில் உடனடியாக மின்சார சபையை தொடர்பு கொள்ளுமாறு பாராளுமன்ற உறுப்பினர் இளம்குமரன் தனது முகநூல் பக்கத்தில் பதிவிட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் யாழ்ப்பாணத்தில் நேற்று திடீரென பாரிய சுழல் காற்றுடன் மழை பெய்ததால் சரிகமப இசைக்குழுவினர் கலந்து கொண்ட இசை நிகழ்ச்சி நிறுத்தப்பட்டுள்ளது. பிரமாண்ட இசை நிகழ்ச்சி ஒன்று யாழ்ப்பாணத்தில் ஏற்பாடு செய்யப்பட்ட நிலையிலேயே சரிகமப இசைக்குழுவினர் பலாலி விமான நிலையத்தினூடாக நேற்று முன்தினம் யாழ்ப்பாணத்தை வந்தடைந்தனர். இசை நிகழ்வை சரிகமபவின் பிரபல தொகுப்பாளினி அர்ச்சனா தொகுத்து வழங்கவிருந்தார். மேலும் சரிகமப சீசன் போவின் டைட்டில் வின்னரான திவினேஷ் உட்பட பத்து பாடகர்கள் இந்த இசை நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். இந்த நிலையில் ஒரு பாடல் பாடி முடிப்பதற்கு முன்னரே காற்றுடன் மழை பெய்ததால் நிகழ்ச்சி தடைப்பட்டதுடன் நிகழ்ச்சியும் இடைநிறுத்தப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. பெறப்பட்ட மற்றும் இன்னும் நிலுவையில் உள்ள வெளிநாட்டு நேரடி முதலீடுகள் பற்றிய தெளிவான மற்றும் துல்லியமான விளக்கத்தை வழங்குமாறு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். தனது எக்ஸில் பகிரப்பட்ட ஒரு பதிவில் ஜனாதிபதி மற்றும் மூத்த அமைச்சர்கள் வெளியிட்ட முரண்பட்ட அறிக்கைகளை ராஜபக்ஷ விமர்சித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் நிர்வாகத்தில் முழு குழப்பம் இருப்பதாக தெரிகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் காலாண்டில் தனது அரசாங்கம் தொன்னூற்றி ஆறு மில்லியன் அமெரிக்க டாலர் அந்நிய நேரடி முதலீட்டை ஈர்த்ததாக ஜனாதிபதி ஆரம்பத்தில் கூறியிருந்தார். அவரது அமைச்சர் சுனில் ஹந்துனெத்தி அந்த எண்ணிக்கை அறுநூற்றி ஐம்பது மில்லியன் அமெரிக்க டாலர்கள் என்று கூறினார். பின்னர் ஜனாதிபதி தனது அறிக்கையை திருத்தி இந்த ஆண்டு இதுவரை தனது அரசாங்கம் நான்கு புள்ளி ஆறு பில்லியன் அமெரிக்க டாலர் முதலீட்டு திட்டங்களை ஈர்த்துள்ளதாக கூறினார். இருப்பினும் இந்த தொகை இன்னும் நாட்டிற்குள் நுழையவில்லை. இந்த முரண்பாடான அறிக்கைகளால் ஜனாதிபதி முழுமையான குழப்ப நிலையில் இருப்பதாகவும் தனது சொந்த நிர்வாகத்திற்குள் என்ன நடக்கிறது என்பது அவருக்கு தெரியாது என்பதையும் தெரிவிக்கின்றன என நாமல் குறிப்பிட்டார். பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய்யுமாறு வலியுறுத்தி நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்காரவுக்கு இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளது. மொஹமட் ருஷ்டி என்ற இளைஞர் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்து தடுத்து வைக்கப்பட்டமை தொடர்பில் தங்களால் கண்டறியப்பட்ட விடயங்கள் மற்றும் பரிந்துரைகள் அடங்கிய அறிக்கையை அண்மையில் மனித உரிமைகள் ஆணைக்குழு வெளியிட்டது. எந்தவொரு குற்றத்திற்கும் ஆதாரங்கள் இல்லாத போதிலும் ருஷ்டியை பதினான்கு நாட்கள் தடுத்து வைத்து மத ரீதியான கடும்போக்காளர் என சித்தரிப்பதற்கு முயற்சிக்கப்பட்டது. அத்துடன் விடுவிக்கப்பட்டவுடன் பயங்கரவாத எதிர்ப்பு மற்றும் விசாரணை பிரிவில் வாராந்தம் முன்னிலையாதல் மற்றும் பயண கட்டுப்பாடுகள் உள்ளிட்ட கட்டுப்படுத்தப்பட்ட நிபந்தனைகளின் கீழ் வைக்கப்பட்டார். இதேவேளை மொஹமட் ருஷ்டியின் வழக்கானது பயங்கரவாத தடை சட்டத்தின் மிக மோசமான ஒடுக்குமுறை போக்கையும் சட்ட அமுலாக்க அதிகாரிகள் அந்த சட்டத்தை முறையற்ற விதத்தில் பயன்படுத்துவதற்கு உள்ள சாத்தியப்பாட்டையும் தெளிவாக காண்பிப்பதாகவும் நீதி அமைச்சருக்கான கடிதத்தில் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. இந்த காரணங்களுக்காக பயங்கரவாத தடை சட்டம் முற்றாக நீக்கப்பட வேண்டும் எனவும் நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்காரவுக்கு அனுப்பி வைத்துள்ள கடிதத்தில் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு வலியுறுத்தியுள்ளது.
உங்கள் திருமண தேடலுக்கான முற்றுப்புள்ளி குங்குமம் திருமண சேவை. உங்களுக்கு பொருத்தமான வாழ்க்கை துணையை தெரிவு செய்ய இன்றே இணையுங்கள் குங்குமம் திருமண சேவையுடன். கனடாவிலிருந்து உங்களை இணைக்கின்றோம். எங்களுக்கு வேறு எங்கும் கிளைகள் கிடையாது. உங்கள் திருமண சேவைகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு மூன்று ஏழு இரண்டு இரண்டு மூன்று நான்கு ஆறு எட்டு எட்டு.
கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையில் மாவட்ட மட்டத்தில் உயர் திறமைகளை வெளிப்படுத்திய சிறந்த மாணவர்களை கௌரவிக்கும் ஜனாதிபதி நிதியத்தால் நடைமுறைப்படுத்தப்படும் வேலை திட்டத்தின் ஆரம்ப நிகழ்வு சபாநாயகர் ஜஹத் விக்ரமரத்ன தலைமையில் கிளிநொச்சி நெலும் பியசவில் நேற்று நடைபெற்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையில் ஒவ்வொரு பாடப்பிரிவிலும் ஒரு மாவட்டத்தில் சிறந்த பெறுபேறுகளை பெற்ற அறுபது மாணவர்கள் வீதம் தெரிவு செய்யப்பட்டு இந்த திட்டத்தின் கீழ் நிதி புலமை பரிசில்களும் சான்றிதழ்களும் வழங்கப்பட உள்ளன. இதன் அடிப்படையில் வடக்கு மாகாணத்தில் இருநூற்றி எண்பத்தி ஏழு மாணவர்களுக்கு தலா ஒரு லட்சம் ரூபாய் பெறுமதியான காசோலைகள் வழங்கி வைக்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் சபாநாயகர் ஜகத் விக்ரமரட்ன, கடற்றொழில் நீரியல் வளத்துறை அமைச்சர் இ சந்திரசேகரன், வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன், கூட்டுறவு அபிவிருத்தி பிரதி அமைச்சர் உவாலி சமரசிங்க, நாடாளுமன்ற உறுப்பினர்களான எஸ் ஸ்ரீ பவானந்தராஜா, க இளங்குமரன், ம ஜெகதீஸ்வரன், ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமாநாயக்க, வடக்கு மாகாண கல்வி அமைச்சின் செயலாளர், மாவட்ட செயலகர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
ஊழல் மோசடிகள் மற்றும் குற்றச்செயல்களில் ஈடுபட்ட அரசியல்வாதிகளின் முகவரியாக மகசின் சிறைச்சாலை மாறி வருகிறது என கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார். கிளிநொச்சியில் நேற்று வடமாகாணத்தை சேர்ந்த சிறந்த பெறுபேறுகளை பெற்ற முன்னூறு மாணவர்களுக்கு ஜனாதிபதி செயலகத்தினால் புலமை பரிசில் வழங்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். சாதாரண மக்களுக்கான ஜனாதிபதி நிதியத்தையும் பெரும் புள்ளிகளை கடந்த காலங்களில் பெற்றுள்ளனர். தற்போதுதான் அதனை தேவையுள்ள மக்களுக்கு உரிய வகையில் வழங்குவதற்கு நடவடிக்கை எடுத்துள்ளோம். கடந்த காலங்களில் ஊழல் மோசடிகளில் குற்றச்செயல்களில் ஈடுபட்ட அரசியல்வாதிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. ஒவ்வொருவராக சிறைச்சாலைக்கு செல்கின்றனர். எதிர்காலத்தில் இந்நாட்டிலுள்ள பெருவாரியான அரசியல்வாதிகளின் முகவரியாக மகசின் சிறைச்சாலை மாறக்கூடும். கடந்த காலங்களில் ஜனாதிபதிகள் கூட இரு சம்பளங்களை பெற்று வந்தனர். எம்பிக்களாக இருந்ததற்குரிய சம்பளத்தையும் பெற்றனர். ஆனால் எமது ஜனாதிபதி அவ்வாறு செயல்படுவதில்லை என்றார். யாழ்ப்பாணம் அரியாலை சித்துப்பாத்தி புதைகுழி தொடர்பாக உண்மை கண்டறியப்பட்டு நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்று கோரி நடைபெறவுள்ள போராட்டத்திற்கு இலங்கை தமிழரசு கட்சி ஆதரவு வழங்குவதாக அறிவித்துள்ளது. இதுகுறித்து தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் வெளியிட்ட அறிவிப்பில், குறித்த கவனஈர்ப்பு போராட்டத்திற்கு முழுமையான ஆதரவு தெரிவிக்கும் முகமாக இலங்கை தமிழரசு கட்சி உறுப்பினர்கள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்களின் உறுப்பினர்கள் யாவரும் செவ்வாய்க்கிழமை காலை ஒன்பது முப்பது முதல் நண்பகல் ஒன்று முப்பது மணி வரை கலந்து கொண்டு நமது கட்சியின் ஆதரவினை தெரிவிக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளர் இலங்கை வருகையின் போது நாம் ஒற்றுமையாக இந்த கோரிக்கையையும் காணாமல் ஆக்கப்பட்டோருக்கான நீதியை வலியுறுத்திய இந்த கவனஈர்ப்பு மிக முக்கியமானது என்பதும் சுட்டிக்காட்டப்படுகிறது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்தோடு செம்மணி பகுதியில் இன்று முன்னெடுக்கப்படவுள்ள போராட்டத்திற்கு அனைத்து தமிழ் தேசிய உணர்வாளர்களும் அணிதிரளுமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் ஸ்ரீதரன் அழைப்பு விடுத்துள்ளார். செம்மணியில் முன்னெடுக்கப்படவுள்ள அணையா விளக்கு போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் இன்று மட்டக்களப்பில் மாபெரும் போராட்டம் ஒன்றை முன்னெடுக்கவுள்ளதாகவும் அதற்காக அனைவரும் ஆதரவு வழங்குமாறும் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் தெரிவித்தார். மட்டக்களப்பு ஊடக அமையத்தில் நேற்று பிற்பகல் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இதன்போது மேலும் கருத்து தெரிவித்த அவர்,
அதே போலதான் அஹ், நான் அஹ், ஐநா மனித உரிமை ஆணையாளர் சந்திக்கிறதுக்கான நேரம் கிடைத்தால் அஹ், அஹ், இந்த கிழக்கு மாகாணத்திலே இருக்கும் இப்படியான இடங்களையும் அஹ், விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும் என்ற ஒரு பலமான கோரிக்கை முன்வைக்கிருக்கின்றேன். ஏனென்றால் அஹ், வடமாகாணத்திலே மாத்திரமல்ல, கிழக்கு மாகாணத்திலேயும் பல இடங்களிலே, குறிப்பாக கடந்த காலத்திலே தீவுச்சேன பிரதேசத்திலே அஹ், இப்படியான பல அஹ், இடங்கள் இருக்கிறதாக அஹ், ஊடகங்களின் ஊடாக பல சாட்சியங்கள் வெளியே வந்திருந்தது. இந்த விடயங்கள் தொடர்பாகவும் அரசாங்கம் விசாரணைகளை முன்னெடுக்க வேண்டும். அஹ், அந்த சாட்சியங்களை பாதுகாத்து அந்த அஹ், சாட்சி தர வர வருபவர்களை அஹ், வைத்து அவங்களிடம் இருந்து இருக்கும் ஆதாரங்களை எடுத்து கிழக்கு மாகாணத்திலேயும் எங்களுடைய மக்களுக்கான நீதி அஹ், கிடைக்க வேண்டும். இது வடக்கு கிழக்கு இணைந்த அஹ், தமிழர் தாயத்திலே வாழும் எங்களுடைய மக்களுடைய நீதி மறுக்கப்படுவதற்கு எதிரான ஒரு போராட்டமாகவே இதை பார்க்கின்றோம். அந்த வகையிலே தான் இந்த போராட்டத்துக்கு முழுமையான ஆதரவு கிழக்கு மாகாணத்தில் இருக்கிற எங்களுடைய மக்களும் இருக்கின்றதை உறுதிப்படுத்தும் வகையாகத்தான் நாங்கள் நாளைய தினம் அஹ், மாலை ஆறு மணிக்கு இந்த போராட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிறோம் மட்டக்களப்பிலே. குறிப்பாக இதை நாங்கள் கல்லாறு அந்த பிரதேசத்திலே ஏற்பாடு செய்ததற்கான காரணம், அம்பாறை மாவட்டத்திலே இருந்தும் எங்களுடைய அஹ், உறவுகள் அந்த போராட்டத்திலே கலந்து கொள்ளக்கூடிய வகையாக இருக்கும். ஏனென்றால் அஹ், மட்டக்களப்பு அம்பாறை எல்லையிலே நாங்கள் அந்த அஹ், இடத்தை நாங்கள் தீர்மானித்ததுக்கான காரணம், அஹ், அம்பாறையில் இருந்து வர தர வருகிற வருவதற்கு எதிர்பார் பார்க்கிறவருக்கும் இலகுவாக இந்த இடத்துக்கு வருகை தர முடியும் என்ற காரணத்தினால்தான் அந்த வகையிலே நாளைய தினம் மாலை ஆறு மணிக்கு இந்த போராட்டத்தை ஒரு மாபெரும் போராட்டமாக நாங்கள் அஹ், முன்னெடுக்க முன்னெடுத்து வெற்றிகரமாக முடிக்க வேண்டும் என்றதை இந்த இடத்தில் சொல்ல விரும்புகிறேன். நன்றி.
யாழ்ப்பாணம் வடமராட்சி அம்பன் பகுதியில் நேற்று முன்தினம் இரவு இடம்பெற்ற வாள்வெட்டு தாக்குதலில் மூவர் காயமடைந்துள்ளனர். இதில் ஒருவர் மீது சரமாரியான வாள்வெட்டு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் உடனடியாக பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கிருந்து மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பாக மேலும் தெரிய வருவதாவது, அம்பன் பகுதியிலிருந்து குடத்தனையிலுள்ள வீட்டிற்கு சென்று கொண்டிருந்த போது வழிமறித்து வாள்வெட்டு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதாகவும் வாளால் வெட்டிய நபர் தாக்குதலுக்கு உள்ளானவர்களது வீட்டிற்கு அத்துமீறி சென்று கதவுகள் மற்றும் வீட்டின் ஜன்னல்களையும் சேதப்படுத்தியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பில் மருதங்கேணி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. குறித்த வாள்வெட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய நபர் பல்வேறு வாள்வெட்டு சம்பவங்களுடன் தொடர்புடையவர் என்றும் பல்வேறு வழக்குகளில் பிணையில் உள்ளவர் என்றும் மருதங்கேணி போலீஸ் நிலைய தகவல்கள் தெரிவிக்கின்றன. கொழும்பிலிருந்து சென்னைக்கு சென்ற ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானத்தில் பயணித்த நாற்பத்தி ஐந்து வயது பயணி திடீரென மாரடைப்பு ஏற்பட்டு விமானத்தில் நடுவானில் உயிரிழந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. ஆந்திராவை சேர்ந்த கமல் பாஷா என்ற நபரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் கடந்த வெள்ளிக்கிழமை இடம்பெற்றுள்ளது. விமானத்தில் பயணம் செய்து கொண்டிருந்த போது நெஞ்சு வலிப்பதாக விமான பணிப்பெண்களிடம் குறித்த நபர் தெரிவித்துள்ளார். விமான பணியாளர்கள் உடனடியாக முதலுதவி அளித்து விமானியை எச்சரித்தனர். பின்னர் விமானி அவசர உதவிக்காக சென்னை விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டை தொடர்பு கொண்டார். முயற்சிகள் இருந்த போதிலும் பயணியை உயிர்ப்பிக்க முடியவில்லை. விமான நிலைய போலீசார் அவரது உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்ததாக தெரிவிக்கப்படுகிறது.
இலங்கையில் கடந்த ஐந்து ஆண்டுகளில் மின்சாரம் தாக்கி ஐநூற்றி ஐம்பது பேர் மரணித்துள்ளனர் என இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணையம் தெரிவித்துள்ளது. கடந்த ஆண்டு மட்டும் மின்சாரம் தாக்கி இறந்தவர்களது எண்ணிக்கை நூற்றி இருபது என ஆணையம் தெரிவித்துள்ளது. மின்சாரம் தாக்கி இறந்தவர்களில் சுமார் நாற்பது சதவீதம் பேர் பயிர் பாதுகாப்பு மற்றும் விலங்குகளை கொல்வது போன்ற நோக்கங்களுக்காக சட்டவிரோதமாக பதிக்கப்பட்ட மின்சார கம்பிகள் காரணமாக ஏற்பட்டுள்ளது. இந்த இறப்புகளில் பெரும்பாலானவை கண்டி மற்றும் பதுளை மாவட்டங்களில் இருந்து பதிவாகியுள்ளது. கடந்த சில ஆண்டுகளுடன் ஒப்பிடும்போது மின்சாரம் தாக்கி இறந்தவர்களின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருவதாக இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணையம் கண்டறிந்துள்ளது. இத்துடன் சமூகத்தின் தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் எமது செய்திகளை அறிந்து கொள்ள சமூக மீடியா டாட் காம் என்ற எமது இணையதளத்திற்குள் பிரவேசியுங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சமூகம் மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.